அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வீண்போவார் யார், வீண்போகாதவர் யார் என்பதை குறித்து வள்ளலார் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனிதன் பிறக்கின்றான், ஆனால் அவன் உள்ளே மானுடம் பிறப்பதில்லை. பிறந்தவன் பிறந்தபடியே வளர்ந்து இறக்கின்றான். இப்படிப்பட்டவர்களை இறந்து இறந்து வீண் போயினார் என்று வள்ளற் பெருமான் குறிப்பார். எது வீண்? மனித பிறப்பின் பயனை அடைய கடுகளவேனும் முயலாமல் இறந்து போவார் வாழ்க்கை வீண் என்பதாகும். நாம் பெற்றிருக்கிற இந்த மனித உடலம் மிக அரிதான ஒன்று. மற்ற உயிரினங்களைக் காட்டிலும் மிக உன்னதமானது. அதிசயிக்கத்தக்க பேராற்றல்களை உடையது. இது ஞானம் பெறுவதற்காகவே எடுத்த தேகம். மரணம் என்னும் பாவி இந்த அரிதான தேகத்தின் வாழ்வை எந்நேரமும் கவ்வலாம். இதற்கு முன்னால் வாழ்வில் கொள்ள வேண்டியது எது, தள்ள வேண்டியது எது என்பதை ஆய்ந்து காலம் உள்ளபோதே உள்ளத்திலே உயிர் இரக்கத்தையும் உடலிலே நல் ஒழுக்கத்தையும் அறிவிலே இறை சிந்தனையையும் கொள்வோர்கள் வீண் போகாதவர்கள் ஆவார். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்த அடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.